குற்றம், இது சமூகத்தின் பார்வை.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் pillaiyan என்று அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் மட்டக்களப்பு அலுவலகத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது கோப்புகள் உள்ளிட்ட பல பொருட்கள் மீட்கப்பட்டிருந்ததாக அறிய கிடைத்திருந்தது. பிள்ளையானின் அலுவலக நிலத்தை உடைத்து அகழ்ந்த போது அதிலிருந்து வெளியான பொருட்களை பார்த்து அதிரடிப்படையினரும் குற்றத்தடுப்பு பிரிவினரும் கூட ஒரு கணம் ஆடி போனார்கள் என்று கூறப்படுகிறது. அந்த அலுவலகத்தில் இருந்து இரண்டு கோல்ட் எம் கே எயிட்டீன் மற்றும் எம்ஓடி ஒன்று மற்றும் எம் இருநூற்றி மூன்று ரக நவீன இயந்திர துப்பாக்கிகள் இருந்ததை கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்ததாக சம்பவ இடத்திலிருந்து தகவல்கள் கசிந்திருக்கின்றன. இந்த இரண்டு இயந்திர துப்பாக்கிகளும் இலங்கையில் விசேட அதிரடிப்படையில் கூட ஒரு சில உயர்தர அதிகாரிகளுக்கு மாத்திரமே வழங்கப்படுகின்ற துப்பாக்கிகள். அதேவேளை விலையுயர்ந்த அமெரிக்க தயாரிப்பான எம் சிக்ஸ்டீன் அதிநவீன இயந்திர துப்பாக்கியில் எம் இருநூற்றி மூன்று கிரனேட் ஏவிகள் பொருத்தப்பட்டிருக்கும் சக்தி வாய்ந்த துப்பாக்கிகள் ஆகியவையும் அங்கே காணப்பட்டிருக்கின்றன. அரச படையினர் கூட சாதாரணமாக பயன்படுத்தாத இந்த வகை துப்பாக்கிகள் மட்டக்களப்பில் உள்ள ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தில் இருப்பதை பார்த்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகின்றது. தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அந்த துப்பாக்கிகள் முன்னைய அரசாங்கத்தின் காலகட்டத்தில் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது எனவும் சம்பவ இடத்தில் இருந்து ஒரு தகவல் கசிந்திருக்கிறது. அதனை அடுத்து இந்த இரண்டு துப்பாக்கிகளும் மட்டக்களப்பு காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் இந்த விவரங்கள் எதனையும் தற்போது வரை இலங்கை அரசு தரப்பில் இருக்கும் உரிய அதிகாரிகள், அதாவது போலீஸ் ஊடக பேச்சாளரோ பாதுகாப்பு அமைச்சரோ அல்லது இராணுவ அதிகாரிகளோ இதுவரை வெளியிடவில்லை என்பதனால் இப்போதைக்கு இந்த விடயங்கள் ஒரு உறுதிப்படுத்தப்படாத விடயங்களாகவே பார்க்கப்படுகின்றது. அது மாத்திரமன்றி ஒன்பது மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள் ஆறு, கையடக்க தொலைபேசிகள் மூன்று, சாரதி அனுமதி பத்திரம், வெளிநாட்டு கடவுச்சீட்டு மற்றும் வேறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் சில தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் தற்போது pillaiyan சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பிள்ளையானின் அலுவலகம் சுற்றி வளைக்கப்பட்டு பாரிய தேடுதல் வேட்டைகள் இடம்பெற்றிருந்தன. பிள்ளையானுக்கு நெருங்கிய சகாக்களின் செயற்பாட்டினாலேயே இவ்வாறான சுற்றி வளைப்புகள் இடம்பெறுவதாகவும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது.
பிள்ளையானின் இருபத்தி ஏழு அலுவலக முன்னாள் பொறுப்பாளர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது முன்னரை போல சட்டவிரோதமாக இத்தனை விடயங்களும் நடைபெறவில்லை. சட்டப்படிதான் pillaiyan மீதும் ஏனைய கட்சி உறுப்பினர்கள் மீதும் போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றார்கள் என்பது தெளிவாக தெரிய வந்திருக்கிறது. pillaiyan மேற்கொண்டதாக கூறப்படுகின்ற நீதிக்கு புறம்பான காரியங்கள் அத்தனையுமே pillaiyan விவகாரத்தை விசாரணை செய்து வருகின்ற புலனாய்வு பிரிவினருக்கு தெளிவாக தெரிந்திருக்கின்றது. pillaiyan குழுவினரால் கொலை செய்யப்பட்டவர்களது சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள், எந்தெந்த இடங்களில் சடலங்கள் மற்றும் ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன, ரிப்போலி பிளட்டூன் என்ற பெயரில் pillaiyan குழு மேற்கொண்ட கடத்தல்கள் என அத்தனை தகவல்களும் துல்லியமாக அரச புலனாய்வு பிரிவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. யார் இந்த தகவல்களை வழங்கி வருகின்றார்கள் என்பது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் உறுப்பினர்களுக்கு விடை தெரியாத ஒரு கேள்வியாகவே அண்மை காலமாக இருந்து வந்தது. pillaiyan மற்றும் pillaiyan குழுவின் அனைத்து சட்டவிரோத செயற்பாடுகள் பற்றி அரச புலனாய்வாளர்களுக்கு தகவல்களை வழங்கி கொண்டிருப்பது பிள்ளையானுடைய நெருங்கிய சகா என்று தற்பொழுது அறிய கிடைக்கின்றது. மட்டக்களப்பு ஓட்டமாவடியைச் சேர்ந்த அந்த நபர் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை குற்றச்சாட்டின் கீழ் பிள்ளையானுடன் சிறைச்சாலையில் ஐந்து வருடங்களாக இருந்ததுடன் பிள்ளையானுடன் இணைந்து பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவருடன் இணைந்து செயற்பட்ட மற்றுமொரு முன்னாள் திரிபோலி பிளட்டூன் உறுப்பினர் அரச படைகளின் சாட்சியாளராக மாறியதை தொடர்ந்து இவரும் தற்பொழுது அரசு தரப்பின் சாட்சியாக மாறி pillaiyan மேற்கொண்ட பல குற்றச்செயல்கள் பற்றிய தகவல்களை அரச புலனாய்வாளர்களுக்கு கூறி வருவதாக தெரிய வருகின்றது. குறிப்பாக pillaiyan தரப்பினர் மேற்கொண்ட படுகொலைகள், ஆட்கடத்தல்கள், ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற இடங்கள், பிணங்கள் புதைத்து வைக்கப்பட்டுள்ள இடங்கள், இராணுவ அதிகாரிகளுக்கு இருக்கின்ற தொடர்புகள், இப்படி பல ரகசியங்களை புலனாய்வு பிரிவினரிடம் இந்த நபர் வெளியிட்டு வருவதாகவும் பாதுகாப்பு தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் pillaiyan கைது செய்யப்பட்டது கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் கடந்த ஏப்ரல் எட்டாம் திகதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாதம் தடுப்பு காவலில் வைத்திருந்திருக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் கடந்த ஏப்ரல் எட்டாம் திகதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாதம் தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் பிள்ளையானின் தலைமை காரியாலயம் திடீரென முற்றுகையிடப்பட்டது. அதற்கு முன்னர் பிள்ளையானின் மிக நெருங்கிய சகாக்களிடம் ரகசிய விசாரணை மேற்கொள்ளப்பட்ட போது அவர்கள் தாமும் கைது செய்யப்பட்டு தண்டனைக்குட்பட நேரிடுமோ என்ற அச்சத்தில் இப்போது அரச சாட்சிகளாக மாறிய நிலையிலேயே பல சட்டவிரோத விடயங்கள் பூதாகரமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த விசாரணைகள் இவ்வாறு சென்று கொண்டிருக்கையில் pillaiyan எந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டாரோ அது தொடர்பான முக்கிய தகவல் ஒன்று கசிந்துள்ளது. அதாவது கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் பேராசிரியர் ரவீந்திரநாத் கொலை செய்யப்பட்டதாகவும் அவரது உடல் ஒரு நீர்நிலையில் வீசப்பட்டதாகவும் விசாரணைகளில் தற்போது தெரிய வந்துள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து குற்றப்புலனாய்வு துறை மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஆனால் பிள்ளையானை சிறையிலிருந்து மீள முடியாத அளவுக்கு சிக்க வைக்கும் பல திடுக்கிடும் பாரிய குற்றச்செயல்கள் இப்போது வெளிவந்த வண்ணம் உள்ளன. அதாவது முன்னர் குறிப்பிட்டிருந்த திரிபோலி பிளட்டூன் என்ற கட்டமைக்கப்பட்ட இந்த குழுவினர் கடத்தல், கொலை, கொள்ளை போன்ற குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருந்தனர். இந்த குழுவை இயக்கியவர்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் என்பதுடன் இவர்களுடன் சில முஸ்லிம் ஆயுத குழுக்களும் இணைந்து செயற்பட்டிருந்தனர் என்பதும் இப்போது புலனாய்வாளர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இந்த குழுவினரை அடையாளம் கண்டதன் அடிப்படையில் அவர்களிடம் ரகசியமாக முன்னெடுக்கப்பட்டிருந்த விசாரணைகளிலேயே பிள்ளையானின் திடுக்கிடும் குற்ற பின்னணி தற்போது வெளிவந்துள்ளது. பிள்ளையானுடன் பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருந்த ஹுசைன் என்பவர் ஏற்கனவே அரச சாட்சியாக மாறி பல தகவல்களை வெளியிட்டிருந்தார். அதனை அடுத்து மட்டக்களப்பு ஓட்டமாவடியைச் சேர்ந்த நபர் இப்போது அரசு சாட்சியாக மாறியதை அடுத்து மேலும் பல விடயங்கள் வெளிவருவதை அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த மட்டக்களப்பு ஓட்டமாவடியைச் சேர்ந்த நபரும் ஹுசைன் என்ற நபரும் இணைந்து இரண்டாயிரத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியில் கப்பம், கொலை மற்றும் ஆட்கடத்தல் போன்ற பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருந்தனர். தற்போது அரச சாட்சிகளாக மாறியுள்ள இவர்கள் இருவரும் பிள்ளையானின் நேரடி வழிநடத்தலில் இடம்பெற்ற பல குற்றச்செயல்களின் பட்டியல் ஒன்றையும் வெளியிட்டுள்ளனர். பிள்ளையானின் அலுவலகத்தில் ஆரம்பத்தில் உடலங்களை தேடித்தான் தேடுதல் இடம்பெற்றது. அதாவது சாரதி ஒருவருடையதும் மற்றுமொருவருடைய உடலங்கள் இருப்பதாக ஓட்டமாவடியைச் சேர்ந்த நபர் வழங்கிய சாட்சியத்தின் அடிப்படையிலேயே நிலத்தை அகழ்ந்து தேடுதல் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அங்கு கிடைத்ததோ வேறு. இதன் அடிப்படையில் தற்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் ஒரு அறிவித்தலை வெளியிட்டுள்ளனர். அதாவது பிள்ளையானுடன் தொடர்பில் இருந்தவர்கள் அரசு சாட்சியாக மாறினால் அவர்களுக்கு தண்டனை குறைவு. ஆனால் அவ்வாறு இல்லாது தங்களின் விசாரணைகளின் போது தெரிய வந்தால் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படலாம் எனவும் தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் வெகு விரைவில் இது தொடர்பில் சட்டமா அதிபர் ஊடாக குற்றத்தடுப்பு பிரிவினர் ஒரு வழக்கை தாக்கல் செய்யக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
எது எவ்வாறாகினும் pillaiyan குழுவினரால் கொல்லப்பட்டவர்கள், கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள், கொள்ளையடிக்கப்பட்டவர்களுக்கான நீதி காலம் கடந்துவிட்ட போதும் கிடைக்க ஆரம்பித்திருப்பது குறித்து மக்கள் மகிழ்ச்சி வெளியிட்டு வருகின்றார்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.